வணக்கம். அரசு மேல்நிலைப்பள்ளி குருவிக்கரம்பை உடற்கல்வி இயக்குனர் எஸ். ராஜலிங்கம். நான் தற்பொழுது உங்களை வணங்கி இந்த குழுவட்ட போட்டி 3 பிரிவினருக்கு வயது வந்து 14, 17, 19 ஆகிய வயது பிரிவினருக்கு இன்று kabaddi போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த kabaddi போட்டியில் அனைத்து பள்ளியிலிருந்தும் மாணவர்கள் வருகை தந்து சரியாக ஒரு காலை 10 மணியிலிருந்து போட்டி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. 3 பிரிவினருக்கும் மிக சிறப்பாக மாணவர்கள் விளையாட்டில் கலந்து கொண்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கிராமப்புற மாணவர்களுக்கு என்னென்னா, kabaddi என்றாலே தமிழ்நாட்டில் நம்முடைய முன்னோர்களுடைய விளையாட்டு. இந்த விளையாட்டில் வந்து மாணவர்கள் மிக சிறப்பாக தன்னுடைய திறன்களெல்லாம் நல்லா வெளிப்படுத்தி கொண்டு இருக்காங்க. ஆர்வமாகவும் இதுவரையிலும் நல்லா பங்கெடுத்து கொண்டு சிறப்பாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. நாளை வந்து பெண்களுக்கான வாலிபாலும் அதே போல் kabaddi போட்டி நடைபெற இருக்கிறது. இப்படி இந்த போட்டிகள் வந்து குழுவட்ட அளவில் வந்து இவங்க அரசினர் மேல்நிலைப்பள்ளி பெருமளவு வந்து இந்த ஆண்டு peravurani வட்டத்தில் எடுத்து நடத்துகிறாங்க. மிக சிறப்பாக தடகள போட்டியை நடத்தி முடிச்சிருக்காங்க. அதே போல் குழு விளையாட்டு போட்டிகளையும் மிக சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் எதுக்காக இதை நடத்துகிறோம் அப்படின்னா, இன்னும் நம்ம கிராமப்புறத்துலேருந்து வெளியில் வந்து மாணவர்கள் வந்து ஒரு மாவட்ட அளவில், மாநில அளவில் இதிலெல்லாம் மாணவர்கள் பங்கு பெறணும். இன்னும் விளையாட்டு விழிப்புணர்வு என்பது இன்னும் மாணவர்களுக்கு வரணும். இந்த விளையாட்டு மூலமாக இன்னும் பல துறைகளில் வந்து மாணவர்கள் வந்து வேலைக்கு செல்வதற்கு ஒரு ஏதுவாக இருக்குங்கிறதுனால இந்த போட்டிகள்லாம் தொன்று தொட்டு விடாமல் இந்த பகுதியில் நடத்திக்கிட்டு இருக்கு என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
நீ நியூட்ரிஷன் சென்டருக்கு வருவியா தானே?
ம்
sasitha தெரியுமா?
ம் அப்படியா? சுவிதா அக்கா மையனா? பெரிய பையன். நான் உன்னை பார்த்தது இல்லை. நான் குமரப்பாவில் தான் படிக்கிறியா நீ? வெயில் எதிர் வெயிலாக இருக்கு, அங்கிட்டே போட்டிருக்கலாம். ரொம்ப எதிர் வெயிலாக இருக்கு. ம்.
25 6 7.
லைவ்லாம் இல்லையா? லைவ் எப்படி பண்ணுவீங்க?
youtube ல அப்லோட் பண்ணி எடுத்து.
ம். அங்கிட்டு தூசி ஏறுதுட்டு இங்கிட்டு வந்தேன். என்னடா வெயில் மாறி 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 ஏறிக்கிட்டே இருக்கு.
இந்தாங்க சார், மைக்கை மாட்டிங்க சார். சார் மைக்கை மாட்டிக்கங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா பாயிண்ட் மட்டும் சொல்லிடுங்க சார்.
பாயிண்ட் திருச்சிற்றம்பலம். பாயிண்ட் ஆவணம்.
மறைக்கிறீங்க சார் சும்மா. திருச்சிற்றம்பலம் ஆவணமா சார்?
ஆமாம் ஆமாங்க sir. Raider out. Point Thiruchitrambalam. Point Thiruchitrambalam. ஏய் நீ பேசக்கூடாது, நீ போடா தம்பி, வெளியே போ. ரைட்.
இது வந்து ஃபஸ்ட் ரவுண்டா சார்?
ஏ செகண்ட், ஃபஸ்ட் ரவுண்டு. ஃபஸ்ட் ரவுண்டில் செகண்ட் மேட்ச்.
எத்தனை டீம் சார் மொத்தம்?
இது கம்மி தாங்க சார், 9. Raider out. Point Thiruchitrambalam. தம்பி ரெண்டு பேரும் வெளியே போ தம்பி. 2 point Thiruchitrambalam. Right.
Studio 49.
Raider out. Point Thiruchitrambalam. First time out Thiruchitrambalam.
என்ன ஆவணம்? ஆவணம் ஸ்கூலு.
1 + 2 3 point Thiruchitrambalam.
Sir கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி.
ஆ சரிங்க சார்.
இங்கிட்டு போயில, இங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் விட்டு எல்லாம் நல்லா இருக்கும் பார்க்க.
பாயிண்ட் ஆவணம். 25 6 7 point Avanam. Point Thiruchitrambalam. Bonus Avanam.
போனதுடா. Sir கொஞ்சம்.
தம்பி அப்படியே மூணு வருவோம். 3 3 3 பாயிண்ட். நீ ஏந்திரி சொல்ற, நீ சொல்ற 3 பாயிண்ட் வெளியே போ, வெளியே அவன் வெளியே 3 பாயிண்ட்ரா.
டச் பண்ணவே இல்லை சார்.
Right. Point Thiruchitrambalam. Right round. Point Thiruchitrambalam. Bonus Avanam. Wait பண்ண. ரைட்.
25 6 7 9. Right out. Point Avanam. Wait பண்ண, வெயிட் பண்ண, இங்கே வாப்பா. பாயிண்ட் என்ன பாயிண்ட்? பாயிண்ட் ஆவணம். 2 4 5 2 4 6 பேர் இருக்கு. 7 பாயிண்ட் போடுங்க, 7 பாயிண்ட். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். 25 6. அங்க போனஸ் இல்லையாண்டா. பாயிண்ட் ஆவணம். ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். Bonus plus point.
2 பாயிண்ட்டுண்ணா.
போனஸ் அவரு கொடுக்குறாப்புல.
பாயிண்ட் ஆவணம். பாயிண்ட் ஆவணம். ஆட்டோமேட்டிக்கா கடைசி ஒரு நிமிடம். ஆட்டோமேட்டிக்கா கடைசி ஒரு நிமிடம். Raid out. Point Thiruchitrambalam. ஏ ரைட் பண்ணு, ரைட் பண்ணு. Time out Avanam.
Sir உள்ளே போதீங்க சார், உள்ளே போதீங்க சார்.
25, 26, 27. கடைசி ரைடு. Self out.
திருச்சிற்றம்பலம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து வந்திருக்கோம். முதல் ரவுண்டு வந்து ஆவணத்தை வந்து பீட் பண்ணி வின் பண்ணியிருக்கோம். அடுத்த காலிறுதி போட்டி யாரோடனே அடுத்து காலிறுதி போட்டி இரண்டாவது ஆளாக இருக்கிறோம். இந்த மாணவர்கள் வந்து இன்னும் சிறப்பாக ஆடி அடுத்த காலிறுதி போட்டியிலே வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.